வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். நாட்டில் எரிபொருள் எரிவாயு விலையில் மாற்றம், வெளியான தகவல். சரத் பொன்சேகா பதவி விலகல். சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள நோய் அறிகுறிகள், பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெளிநாட்டிலிருந்து பணம் பெற்று யாழில் தாக்குதல், அதிரடி நடவடிக்கை. மகிந்தவை கைவிட்டு ரணிலுடன் இணைந்த உறுப்பினர். கடற்றொழிலாளர் விவகாரத்தில் தமிழக அரசின் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். செப்டம்பர் இருபத்தோராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வரை இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என அரச வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட பெயர் குறிப்பிட விரும்பாத அரச உயர் அதிகாரியொருவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை செப்டம்பர் மாதம் வரை மாறாமல் இருக்கும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் விலை நிர்ணய சூத்திரத்திற்கு ஏற்ப எந்த ஒரு விலை திருத்தமும் தேர்தல் பிரச்சாரத்தில் சாதகமான அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மற்றொரு அரசாங்க வட்டார தகவல் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்படுவதற்கு சில மாதங்களில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பதவி விலகல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகா சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை அவர் கடந்த ஐந்தாம் திகதி செலுத்தியிருந்தார். இதேவேளை அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்கார ஆகியோரை கட்சிய உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொண்ட தீர்மானம் சட்ட ரீதியானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மூவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் நேற்று காலை இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. இந்த தீர்ப்பின் விளைவாக ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்கார ஆகியோரின் வெளியேற்றம் அவர்களின் நாடாளுமன்ற ஆசனங்களையும் அமைச்சு பதவிகளையும் இழக்க வழிவகுக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் சிறுவர்கள் மத்தியில் தற்போது மூச்சு திணறல் அறிகுறிகள் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சிறுவர்களுக்கு ஏற்படும் இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சலினை தொடர்ந்து மூச்சு திணறல் அறிகுறிகள் அதிகரித்து வருகின்றன. காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடிக்குமாயின் உடனே அருகிலுள்ள வைத்தியரை நாடி ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பது பெற்றோரின் கடமை எனவும் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த வைரஸ் நோய்களின் அறிகுறியாக தலைவலி, இருமல், சளி, தும்மல், உடல்வலி ஆகியவற்றுடன் கூடிய காய்ச்சல் இருக்கும் என்றும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் இருந்து பணம் பெற்று யாழ்ப்பாணத்தில் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தி எரித்த சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான மூவர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு வாள், நான்கு பெட்ரோல் குண்டுகள் என்பனவும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடுகள் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் மற்றும் தீவைப்பு சம்பவங்கள் தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாட்டில் உள்ள ஒருவர் இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற மற்றொருவர் மூலம் உள்நாட்டில் பணத்தை வழங்கி தாக்குதல்களை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான பவித்ரா வன்னியாராய்ச்சி தீர்மானித்துள்ளார். தனது ஆதரவாளர்களின் கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானத்தை எடுத்ததாக வன்னியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுனவின் தலைமை தனது சொந்த வேட்பாளரை நியமிக்க முடிவு செய்த போதிலும் அந்த கட்சியின் பலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் நாமல் ராஜபக்ஷவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்மொழிந்துள்ளது. இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் விவகாரத்தில் தமிழக அரசு அசமந்த போக்குடன் செயற்படுவதாக வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய வருகை தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் பேசி வருகிறோம். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மன்னார் தெற்கு கடல் பகுதியில் வைத்து நான்கு படகுகளில் வந்த முப்பத்தைந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்ற கோரிக்கைகளை உதாசீனம் செய்கின்ற வகையில் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய நடவடிக்கையும் அதனால் கைது நடவடிக்கைகளும் இடம்பெறுகின்றது. குறிப்பாக வடக்கு மாகாண கடற்பரப்பில் இவ்வாறான அத்துமீறல்களும் தடை செய்யப்பட்ட தொழில்முறைகளையும் செய்யாதீர்கள் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழனின் இலங்கை செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.